இமாம் ஜமாஅத்தோடு தொழ வேண்டும் சொல்ல சிரமப்படாமல் தொழ முடியாது, சிரமப்பட்டு தான் ஆகணும். நோன்பு வைக்கிறதுக்கு சிரமப்பட்டு தான் ஆகணும். ஜக்காத்து கொடுக்கறதா இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கும். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம், சாதாரணமாக தூக்கி கொடுத்துட்றோமே. இதை நாற்பது லட்ச ரூபாய் இருந்தா ஒரு லட்ச ரூபாய் ஜக்காத்து கொடுங்க. டே அப்பா, ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு எனக்கு, இப்ப சாதாரணமா ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கு வருஷத்துக்கு என்று கணக்கு போட்டு பார்த்தால் மயக்கம் வரக்கூடிய மனிதர்களும் இருக்கின்றார்கள். அப்ப சிரமமா தான் இருக்கும். ஹஜ் செய்யறது கஷ்டம் தான், பொய் பேசாம இருக்கிறது கஷ்டம் தான், வட்டி வாங்க வாங்காம இருக்கிறது கஷ்டம் தான், எல்லாமே சிரமம் தான். சிரமம் இல்லாமல் ஒரு மூமினான மனிதன் ஈமானோடு வாழ முடியாது. அதனால இந்த மனிதன் உலகத்தில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் சிரமப்பட்டு கொண்டுதான் இருப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண படுக்கையிலே இருக்கின்றார்கள், படுத்திருக்கின்றார்கள். கடுமையான ஜுரம், ஒரு மேல ஒரு போர்வை போர்த்தப்பட்டு இருக்கின்றது. போர்வைக்கு மேல கையை வச்சா சுடுது, அவ்வளவு காய்ச்சல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல ஒரு கோப்பை, அந்த கோப்பையில கொஞ்சம் பச்சை தண்ணி, அந்த தண்ணீரில கையை அழு அழுத்தி எடுத்து அமிழ்த்து எடுத்து தங்களுடைய முகத்திலும் மேனியிலும் தடவிக்கொண்டு அல்லாஹும்ம ஹவ்வின் அலைய சக்ராத்தில் மௌத், யா அல்லாஹ் மௌத்துடைய சக்ராத்தை எனக்கு லேசாக்குவாயாக என்று துஆ செய்து கொண்டு தடவி கொண்டிருக்கின்றார்கள். பக்கத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உட்கார்ந்திருந்தாங்க. வா கர்ப அபத்தா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்படுறதை பார்த்து வா கர்ப அபத்தா, என்னுடைய தந்தைக்கு வந்த துன்பமே அப்படின்னு அழுகுறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளை பார்த்து சொல்றாங்க, லா கர்ப லி அபீக் பாதல் மௌத், இன்றைய தினத்தில் இன்றைய தினத்திற்கு பின்னால் உம்முடைய தந்தை உன்னுடைய தந்தைக்கு சிரமமே கிடையாது, கஷ்டமே கிடையாது மகளே, நீ கவலைப்படாதே என்று மகளுக்கு ஆறுதல் சொல்லுகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து கிடைத்த நுபுவத்துடைய அந்த ஆண்டுகளில் மட்டுமல்ல, பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் அறுபத்தி மூணு வருஷம் கஷ்டப்பட்டாங்க. எப்ப அந்த கஷ்டம் முடிஞ்சிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப ரூஹு போகுதோ அப்ப முடியுது என்பதாக சொல்லிக் கொள்ளுகின்றார்கள் அந்த நேரத்தில். அதனால ஒரு மூமினான மனிதர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பார். எப்ப முடியும்? எப்ப மரணம் வருதோ அப்பதான் முடியும். அதனால அந்த கொண்டு போகப்படக்கூடிய ஜனாசா மூமினான மனிதராக இருந்தால் உலகத்தில் சிரமப்பட்டு கொண்டிருந்திருப்பார். அவர் இது போகக்கூடிய நிலை அவருக்கு ராகத்தான நிலை. அவருக்கு ஆகிரத்துடைய அந்த இன்பங்களை பெறுவதற்காக வேண்டி, அனுபவிப்பதற்காக வேண்டி, அடைவதற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கின்றார். அவர் முஸ்தரீஹ் என்பதாக சொன்னார்கள். சரி, அந்த ஜனாசா ஒரு காஃபிராக இருந்தால் அல்லது ஒரு ஃபாஜிராக இருந்தால், பாவம் செய்த மனிதனாக இருந்தால், அவன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் பாவங்களை செய்வதின் காரணமாக இவன் காரணமாக மற்ற பொருள்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும். இவன் பாவம் செய்வதின் காரணமாக அல்லாஹ் தஆலா பல நன்மைகளை இந்த உலகத்திலே தடை செய்து விடுகின்றான். குறிப்பாக மழையை தடை செய்து விடுகின்றான். மழை இல்லாததின் காரணமாக தானியங்கள், பயிர்கள், பழங்கள் விளைவது கிடையாது. அதனால் மக்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டுவிடும், உணவு பஞ்சம் ஏற்பட்டுவிடும். இப்படி தானியங்கள், பழங்கள் எல்லாம் விளையாததின் காரணமாக மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்கள், பறவைகள், ஊர்வனங்கள் மற்றும் எல்லா பொருள்களுக்கும் உணவு கிடைப்பது தடை செய்யப்படுகின்றது. எல்லாத்துக்கும் பஞ்சம் ஏற்பட்டது. இது யாருனால எல்லாம்? அந்த மனிதனால், பாவம் செய்த அந்த மனிதனால். அந்த பசித்தவருக்கு உணவளிப்பது, இனிமையாக, நளினமாக, இனிமையாக, மிருதுவாக பேசுவது.